கேபிஐ பாலா அந்த தம்பியை பத்தி தான் இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க நான் ஒரே விஷயம் தான் சொல்றேன் கேபி பாலா தம்பி என் உடன் பிறவா தம்பி நீ நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உனக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் இந்த கூட பிறக்காத அண்ணன் கூல் சுரேஷ கேளு புரியுதா அதே மாதிரி நாலு பேர் நாலு விதமா சொல்ல தான் செய்வாங்க நீ பண்ற நல்ல விஷயங்கள் நீ பாட்டுக்க திரும்பி பார்க்காம போயிட்டேரு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காங்க குறைக்காத நாயம் குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு அதனால இப்போ ஆட்டுக்க வேலையை பார்த்துட்டேரு ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த டீம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கு சரியா இந்த பி டீம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க இனிமேல் நம்ம சி டீம் தான் இறக்கி அதை வேலைகளும் பார்க்கணும் அதனால நம்ம பிளான் படி அது கரெக்டாக போயிட்டு இருக்கு சரிங்களா நீங்களும் பாலாவும் பேசி வச்சு இல்ல சார் சில விஷயங்களை நான் சொல்ல முடியாது சார் புரியுதுங்களா ஏன்னா நானும் நானும் பாலாவும் கூட பிறக்காத அண்ணன் தம்பி அன்னைக்கு நான் பேசின விஷயம் என்ன அப்படின்னாக்க ஒரு வாரத்துல எட்டு பத்து படம் ரிலீஸ் ஆகுது அதுல நிறைய படங்களுக்கு தேட்டர் கிடைக்காம போயிருது அதனால நீங்க இத பத்தி பேசாம அந்த தம்பி நடிச்ச படத்தை மட்டும்தான் நீங்க வந்து அதை போக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இதுதான் அன்னைக்கு நடந்த விஷயம் அதே மாதிரி தம்பி வந்து நல்லதெல்லாம் பண்ணிட்டு வரான் அவனுக்கு பின்னாடி இருந்து எங்க இருந்து பணம் வருதுன்னு தெரியல ஒருவேளை எனக்கும் அந்த டிரிக்ஸ் தெரிஞ்சதுனாக்கா நானும் மக்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் அன்னைக்கு நான் சொன்னது ஆனால் அது வந்து வேற மாதிரி பூகம்பமாக கிளம்பி தீவிரவாதின்றாங்க அப்புறம் சர்வதேச கொள்ளையறன் அப்படின்றாங்க அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி அந்த தம்பி வந்து யாரும் குறை எதுவும் சொல்லாம நிறைகள் குறைகள் இருந்தாக்க என் தம்பி அவன் சரிங்களா நான் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு குடிக்கறனோ அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் கேபி பாலா தம்பியும் அவனும் துடிச்சிட்டு இருக்கான் அதனால ஒரே விஷயம் தான் நாங்க சினிமாக்காரங்க நாங்க என்ன வேணாலும் பேசிப்போம் அப்ப கேக்குறீங்களா நான் கேக்குறேன் தான் செய்வாங்க இல்ல எக்ஸாக்ட்டா நீங்க வந்து பாலாவை வந்து நீங்க வந்து நான் சொல்றது கேளுங்க சார் நாங்க சினிமாக்காரங்க சார் அரசியல்வாதிய விட சினிமாக்காரங்க நாங்க மாத்தி மாத்தி பேசுவோம்

பத்து நாள் தான் நீங்க கேபி பி பாலாவை பத்தி பேச முடியும் ரோட்ல போகும்போது வரும்போது எல்லாரும் வாயிலையும் மைக் அவுட்டு கே பி பாலா பத்தி சொல்லுங்க அவர் பண்றது சரியா தவறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா இன்னும் பத்து நாள் தான் பத்து நாளைக்குள்ள எதனா ஒரு தீர்மானம் போட்டு முடிச்சிருங்க ஏன்னா அதுக்கப்புறம் பிக் பாஸ் வருது அப்புறம் நீங்க பிக் பாஸ் பத்தி மறுபடியும் ரோட்ல போறவங்க வரவங்க வாயில மைக்க விட்டு ஏமா அந்த பொண்ணு அப்படி பண்ணுச்சேன் இவன் அங்க போய் கையை பிடிச்சிருத்தானே அந்த மரத்தை கீழே கிஸ்ட் அடிச்சாங்களே இது பண்ணது சரியா அது பண்ணது சரியா ரூமுக்குள்ள ரூமு சிகரெட் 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 போய் அடிச்சாங்களா தண்ணி அடிச்சாங்களா கையை பிடிச்சி இழுத்தாங்களா விஜய் சேதுபதி சொன்னது கரெக்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிக் பாஸ் பத்தி பேச வந்துருவீங்க அதனால தயவு செஞ்சு இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல இந்த பாலா மேட்டரை விட்டுருங்க

நான் இவ்வளவு பேசுனதால நீங்க கேட்டதுனால சொல்றேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு போன் பண்ணாங்க தம்பி நீங்க தயவு செஞ்சு இனி மட்டும் வீடியோ போடாதீங்க அப்படின்னாங்க ஏமான்னு கேட்டேன் ஏன் நீங்க போடுற வீடியோ எல்லாம் நல்லா என்டர்டைன்மெண்டா ஜாலியா இதை பாத்துக்கிட்டா என் வீட்டுக்காரர் வேலைக்கு போக மாட்டாரு வேலைக்கு போலனாக்க நான் வீட்டுல எப்படி குழம்பு வைக்கிறது அரிசி வாங்குறது வீட்டு வாடகை கட்டுறது கரண்ட் பில்லு கட்டுறது ஸ்கூல் பீஸ் கட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க அந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் கூட இப்ப நான் சொல்லுவேன் சரி வேணாம் நாகரிகம் கருதி அதை நான் சொல்லல அதனால தயவு செஞ்சு சினிமாக்காரங்க நாங்க பேசுறத இந்த காதல அந்த காதல வாங்கி விட்டுட்டு போயிருங்க ஏன்னா நீங்க பேசிட்டு படா ரிலீஸ் ஆகும் போது ரிலீஸ் ஆகும் போது வந்து ரசிகர்கள் வந்து கை குடுப்போம் கட்டி பிடிப்போம் முத்தம் கொடுப்போம் நாங்க உங்களை தேடி மதுரைக்கு வருவோம் திருச்சிக்கு வருவோம் கோயம்புத்தூர் வருவோம் ஹைதராபாத் வருவோம் அமெரிக்கா வருவோம் லண்டன் வருவோம் சிங்கப்பூர் வருவோம் ஆனால் படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா சார் படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா

புரியும் எவ்வளவு டைரக்டரா பாத்திருப்பேன் எவ்ளோ ப்ரொடியூசரா பாத்திருப்பேன் எவ்வளவு பேர் என்ன கதரா கதரா என்னென்ன பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க அவ்வளவு பண்ணிருக்காங்க இருந்தாலும் நான் நேசிப்பது சினிமா உங்க அம்மா எங்க அம்மா இல்ல சினிமா அம்மா மேல சத்தியம் சினிமா மேல பைத்தியம் அம்மா மேல சத்தியம் சினிமா மேல பைத்தியம் அதனால அதனால நான் சினிமாவை நேசிப்பதனால் எதனா குற்றம் குறைகள் இருக்கதான் செய்யும் எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டுதான் இருக்கேன் ஒண்ணு இல்லைங்க

நானும் மக்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கேன் ரெண்டு பேர் உழைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்துச்சே அன்பு வந்துச்சு அன்பு வந்துச்சு பாசம் வந்துச்சு நான் இப்பதானே சொன்னேன் நான் சினிமாக்காரன் மாத்தி மாத்தி பேசுவேன் இந்த பக்கம் மாட்டிப்பான் ஜாலரா அந்த பக்கம் மாட்டிப்பான் ஜால்ரா நான் ஓப்பனா சொல்றேன் மத்தவங்க எல்லாம் சொல்றது இல்ல மத்தவங்க எல்லாம் சினிமால மட்டும் நடிக்காம கேமரா முன்னாடி மட்டும் நடிப்பாங்க புரியுதா நான் அந்த மாதிரி நடிக்கிறது இல்லைங்க காரணம் என்னன்னாக்கா என் என் சித்தப்பா டி ஆர் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க தம்பி சினிமாவுல மட்டும் நடி வெளில நடிக்காத அப்படின்னு என் தலைவன் எஸ்ஆர் அவர்களும் சொல்லியிருக்காங்க சினிமாவுல மட்டும் தான் நடிக்கணும் ஆமா இப்ப ஃபாதருக்கும் ஃபாதரு என் சித்தப்பாவோட ஃபாதர் சொல்லீங்களா இதை நீ பண்ணி பாரு கேதரு அதே மாதிரி இப்போ நான் டான்ஸ் ஆடுனதை வந்து சாவுக்கு டான்ஸ் ஆனது வந்து பல பேர் பல விமர்சனமா சொல்லியிருந்தாங்க இப்போவும் சொல்றேங்க எனக்கு தாங்க தெரியும் அதோட துக்கம் என்னன்றது புரியுதுங்களா நானும் ரோபோ சங்கரம் ஒரே தட்டுல சாப்பிட்டாலே ஷூட்டிங் ஸ்பாட்ல தட்டு இல்லைன்றதுனால ஒரே தட்டு எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிட்டோம் பல பேர் சொல்லுவாங்க புல் சுரேஷுக்கும் போய் ரோபோ சங்கருங்க சம்மந்தம் இல்லையோ நான் இதுக்காக வந்து எங்க அப்பனோட ஜாதகமோ அவங்க அப்பனோட ஜாதகமோ என் பொண்டாட்டியோட ஜாதகமோ அப்புறம் பொண்டாட்டியோட ஜாதகமோ அவங்க பசங்களோட ஜாதகம் எடுத்து நான் ப்ரூப் காட்ட முடியும் சில பேர் போட்டிருந்தீங்க நான் தீபாவளி படத்துல நடிக்கும் போது பல சேனல்ல ஒன்னா ஒர்க் பண்ணுது எல்லாமே சில பேர் வீடியோ போட்டிருந்தீங்க இப்பவும் சொல்றேங்க குறைக்காத நாயும் குறைக்காத வாயும் இல்ல அதனால சொல்றவங்க சொல்லிட்டேதான் போட்டோம் சரிங்களா நன்றி இப்பவும் சொல்றேன் கேசி பாலா தம்பி நீ பண்றது நல்லதா கெட்டதா எனக்கு தெரியாது வா ஆனால் உனக்கு என்னோட சப்போர்ட் இருந்துட்டு தான் இருக்கும் பல பேர் உன்னை குறைகள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க நீ அதெல்லாம் இந்த காதல வாங்கி அந்த காதல விட்டுட்டே போயிரு ஆனால் தயவு செஞ்சு அந்த உண்மையை மட்டும் எனக்கு சொல்லிடுறா உல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி நான் ஒன்று வச்சுட்டு நான் அதை வந்து ஆமா நற்பணி மன்றம் வேற இது வந்து சிஎஸ்கே கட்சி வேற ரெண்டுமே இருக்கு நீங்க சார் சார் நீங்க அமெரிக்கா ப்ரெஸ்ஸா இருந்தாலும் என்ன நீங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் இருக்கீங்க உங்களுக்கு தெரியும் ஏன்னா சில சேனல்ல நான் பாக்குறேன் நான் பேசுறது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறாங்க அதுக்கப்புறம் தான் நான் சர்ச் பண்ணதப்ப தெரிஞ்சது அமெரிக்கா அதிபரு நான் பேசுறத வந்து அவர் வந்து நோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அதனால தயவு செஞ்சு உண்மையை மட்டும் போடுங்க சரிங்களா விஜயகாந்த் மன்ற மாதிரி நீங்க வந்து கூல் சுரேஷ் மன்ற ஆரம்பிச்சு அப்படியே கட்சி ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சு சார் நான் ஆரம்பிச்சு எவ்வளவு நாளாச்சு சார் புரியுதுங்களா என்னது மாநாடு ஏன் கூட மாநாடு நான் மாநாடு நடத்துவேன் யாருன்னால் மரத்து மேலே ஏறுவாங்க நீங்க என்ன கிண்டல் பண்ணுவீங்க பொது சொத்துக்களை எதனா அழிப்பாங்க அதுக்கு என்ன கிண்டல் பண்ணுவீங்க அந்த இடத்துல வந்து செயினுக்கு கின்னு எதுனா தொலைஞ்சு போயிடும் அதுக்கு என்ன கிண்டல் பண்ணுவீங்க டேய் இவனுங்களே எதனால சொல்லி விட்ருது அப்புறம் ரசிகர்கள் என்ன டேய் இந்தப்பா ரா ஆ இந்த சேனலில் காட்டாத அந்த சேனலுக்கு சண்டைக்குறேன் பாத்தீங்களா ரோபோ சங்கருக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னிங்களாப்பா புரியுதுங்களா இதெல்லாம் வெளியில சொல்லி என்ன போகணும்னு சொல்கிறாங்க பாவம் அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும் அதே மாதிரி சகோதரி ரோபோ சங்கர் மனைவி அவங்க ஆடினது பல பேருக்கு பல விதமான கருத்துக்கள் இருக்கலாம் ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அவங்களோட துக்கம் அவங்களுக்கு தான் இப்போ சினிமால சினிமாக்காரங்க ஆடினா மட்டும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு இது சொல்றீங்களா எல்லாரும் தானாங்க ஆடுறாங்க ஒரு சாவு போகும்போது இதோ சில பெரிய சாவாக இருந்தால் ஐம்பது பேர்லாம் நூறு பேர்லாம் கூட டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு ஆடிட்டு போயிருப்பாங்க பாத்திருக்கீங்களா அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்கள குறை சொல்லாதீங்க நீங்க எப்படி முன்னுக்கு வரணும் அப்படின்றத மட்டும் பேசும்போது என்ன இல்ல பாருங்கன்னா என் உடன் பிறவா தம்பிகள் அதாவது இப்ப முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல விஜய் சார் என்ன பேசினாலும் அமைச்சர்கள் அதுக்கு எதுவுமே பதில் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா அதே மாதிரிதான் நான் இந்த முதலமைச்சர் நான் பேசும்போது அம்பிதர்கள்லாம் தம்பி தம்பி அடுவில் எதுவும் பேசாதீங்கப்பா அவங்க பேசுகிறேன் அப்படி இருங்க சார் சார் இருங்க சார் அதனால் இவனுங்க எதுனா பேசி அவங்க ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ நான் தான் ஏதோ தப்பா பேசலாம்னு நினைக்கிறாங்க இப்போவும் சொல்கிறேன் எப்பவும் சொல்கிறேன் விஜய் சார் அவர் வந்து என்னுடைய உடன் பிறவா அண்ணன் அவருடைய ரசிகர் நான் கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான் அதனால தயவு செஞ்சு நீங்க அவங்க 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 வேலையை பாருங்க நீங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சோறு சரியா ஜெகன் கட்டாய நீங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சோறு நீங்க நீங்க வேலை செய்யறீங்களா தெரியல தெரியல அவர் வேலை செய்யறார தெரியல மைக்கு பிடிச்ச ஏதோ ஒண்ணு புடிங்க சார் ஆனா ஒண்ணு வேலை செய்யுங்க சார் நீங்க இவர் இவர் மைக்கு பிடிச்சாதான் இவருக்கு சோறு புரியுதுங்களா அந்த தான் வேலைதான் தான் சார் சொல்ல வரேன் நானு நீங்க செஞ்சாதான் வேலை அவர் செய்யலன்னா கோல புரியுதா அதனால எல்லாரும் வேலை விஜய் வந்து பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு அவரே ஆரம்பத்துல வந்து ஆரம்ப காலத்துல வந்து அவருக்கு நிறைய பேரு எழுதி கொடுத்தாங்க இந்த மாதிரி சாட்டை துறை நிறைய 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 கூட இருந்தவங்க எல்லாம் எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனா விஜய் வந்து ஏன் சீமான் குறை சொல்றாரு அதாவது இப்ப வந்து விஜய் சாரோட ரசிகர்கள் என்ன திட்டணுமா இல்ல சீமான் சாரோட ரசிகர்கள் என்ன திட்டணுமா அதை சொல்லுங்க நான் அதுக்கு ஏத்த மாதிரி சொல்லிடுறேன் அதே மாதிரி எதை பத்தி பேசுனா உங்களுக்கு வீடியோ ஓடுன்னு சொல்லிருங்க சீமா அண்ணனை பத்தி பேசுனாங்க உங்களுக்கு வீடியோ ஓடுமா இல்ல விஜய் சார பத்தி பேசுனா வீடியோ ஓடுமா அதையும் சொல்லிருங்க இப்ப நீங்க கேட்ட ரெண்டு பேரையும் சொல்லவா அதாவது இருங்க சார் சார் விஜய் சார் வந்து நான் வந்து விஜய் சாருக்கும் சப்போர்ட் தான் சீமான அண்ணனுக்கும் சப்போர்ட் தான் இப்போவும் சொல்றேன் நாளைய முதல்வர் சீமா அண்ணன் அவர்கள் நாளைய முதல்வர் விஜய் சார் அவர்கள் ஏன்னாக்கா விஜய் சார் வந்து சினிமால இருந்து வந்ததுனால அவர் பேசுறது படிக்கிறது எல்லாமே வசனம் பேசுற மாதிரி சில பேர் கிண்டல் பண்றீங்க அதே மாதிரி சீமானன் வந்து அவர் ஒரு டைரக்டர் அதனால அவருக்கு ஒரு சீனை வந்து மனப்பாடம் பண்ணாமலே அவர் மனசுக்குள்ளே எல்லாமே இருக்கும் ஏன்னா அவர் வந்து மணிவண்ணன் சாரோட அஸ்தண்ட் அவரு ஸோ அதனால எல்லா திறமைகளும் அவருக்கு இருக்கு அவருக்கு ஒரு திறமை இருக்க மாதிரி இவருக்கு ஒரு திறமை இருக்கு இவரும் கூட ஒரு திறமை இருக்கு டக்குன்னு வாய மைக்குள்ள விட்டிங்க பாத்தீங்களா அப்படி ஒரு திறமைகள் இருக்கு அதனால வேற அடுத்த கேள்வி பதில் சொல்லிட்டேன்னா